வாழ்க்கையிலே இந்த ராசிக்காரங்க ரொம்ப யதார்த்தவாதிங்கன்னு சொல்லலாம். எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக மிங்கிள் ஆயிடுவாங்க. துலா ராசிக்காரங்க தாங்க இவங்க. வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. இவங்களுக்கு சுக்கிரன் ராசி அதிபதி. இதனாலேயே எல்லா கலைகள்லையும் ஆர்வம் மிகுந்தவங்களா இருப்பாங்க. கதையாக இருக்கட்டும், கவிதையாக இருக்கட்டும், கலை நிகழ்ச்சியாக இருக்கட்டும், ரொம்ப ஆர்வமாக பங்கெடுத்துக்குவாங்க. அதை ரசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையுமே ரொம்ப அனுபவித்து ரசித்து வாழக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. இயற்கையை நேசிக்கக்கூடியவங்களும் இந்த துலாம் ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். ஏராளமான நல்ல குணங்கள்ங்கிறது இவங்களுக்கு இருக்கும். எல்லா இடத்துலையுமே ஒரு சமூக அக்கறையோடு செயல்படுவாங்க. அதே மாதிரி ரொம்ப எளிதாக சின்னவங்க பெரியவங்க ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் பார்க்க தெரியாது. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழக்கக்கூடிய குணங்கிறது இருக்கும். காதலாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஒரு அர்ப்பணிப்புணர்வோடு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த துலாம் ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே நீங்கள் அவங்கள கவரணும்னு நினச்சிங்கன்னா அன்பு செலுத்தினா மட்டும்தான் முடியும். அதிகாரம் செலுத்துறதோ அவங்களுடைய சுதந்திரத்தில் தலையிடுறதோ நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்காது. இயற்கை, விலங்கு, பூக்கள்னு எது மேலே வேணாலும் அன்பு செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. மனதார எல்லாத்தையும் ரசிக்கக்கூடியவங்க. யாருமே பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை கூட இவங்க ஒரு மனக்கண்ணால் பார்க்கக்கூடிய விதத்தில் தான் அவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே நல்லா தேர்ந்தெடுப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கை துணையை திறமைசாலியாக இருக்கணுங்கிறதுல இவங்க கண்டிப்பாக உறுதியானவங்களா இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கை துணை அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே மனசுக்கு பிடிச்ச விஷயங்கிறது ஒன்று நினச்சிட்டாங்கன்னா அதை செய்யறதுல எப்பயுமே உறுதியானவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இந்த துலாம் ராசி அன்புகள் உங்கள் வாழ்க்கையில் பொறுத்த வரைக்குமே எல்லா வகையிலுமே உங்களுக்கு சிறப்பான பலன் அடையும். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் சரியாக செய்கிறது மட்டும்தான். நீங்கள் வேணால் ஒன்று உணர்ந்து பார்க்கலாம். துலாம் ராசி அன்புகள் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை சரியாக செய்யாமல் இருந்தாலே உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து பல்வேறு விதமான கஷ்டங்கிறது நடக்க தொடங்கும். ஆனால் சரியாக குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்ய தொடங்குனீங்கன்னா நல்ல மாற்றம் நிச்சயமாக நீங்கள் கண்டுணர முடியும்னு சொல்லலாம். அந்த வகையில் இனி வரக்கூடிய இந்த தை மாத காலத்தை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலனை பெற போகிறீங்க, தொடர்ந்து எந்த மாதிரியான வழிபாடுகள் நீங்கள் செய்யணும், எந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கை செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்குது, இது எல்லாமே இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். உள்ள ஒன்று வச்சுட்டு வெளி ஒன்று பேச தெரியாத உங்களுக்கு நியாயங்கிறது ஒன்று இனி உங்களுக்கு செயல்பட போகுது. விரைவிலேயே ஒரு நல்ல மாற்றத்தை பெற போகிறீங்க. உங்களுடைய சிறப்பான ஆற்றல் நீங்கள் வெளிப்பட போகுது. பல வகையிலும் பலருடைய பாராட்டையும் பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே கூட பழகின நண்பனாலேயே பல ஏமாற்றங்கிறது நடந்திருக்கும். வீட்டிலையுமே வாக்குவாதங்கிறது தந்தை தாய் ரீதியாக பல வாக்குவாதங்களை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். அதில் எல்லாமே மாற்றம் மூத்த சகோதர வகையில் ஏற்பட்ட அந்த மனக்கசப்பு மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மூத்த சகோதரருடைய வாழ்க்கையிலுமே இந்த நேரம் நல்ல திருப்பம் ஏற்படும்னு சொல்லலாம். சகோதர சகோதரி ரீதியாகவும் இந்த நேரம் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது.
எளிமையான உங்களுக்கு யாருமே தீங்கு நினைக்க மாட்டாங்க. ஆனால் சமீப காலமாகவே ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பல பிரச்சனைங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கும். ஒரு குழப்பமான சூழ்நிலை, துணிச்சலாக எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுத்திருக்க முடியாது. நிறைய பேர் உங்களுக்கு இந்த நேரத்தில் உதவி செய்கிற மாதிரி வந்து கடைசியில் கைவிட்டிருப்பாங்க. ஆனால் இனி மாறும். நீங்கள் வர வேண்டிய பண பாக்கி எல்லாமே வந்து சேரும். வருங்காலத்துக்குன்னு சேமிக்கணும்னு ரொம்ப நாள் உங்களுக்கு ஆசை. அந்த விஷயம் எல்லாமே இனி நடக்க போகுது. வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் எல்லாமே மாறும். சாதகமான முடிவுன்னே சொல்லலாம். வாழ்க்கை துணை உறவினர் வகையில் பல விஷயம் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருந்திருக்காது. இனி உங்களுக்கு அந்தஸ்து உயரும். யாரால ஒதுக்கப்பட்டீங்களோ அவங்க முன்னாடி ஒரு நல்ல மாற்றத்தை பெற போறீங்க. உறவினர் வகையில் ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு, வீணான பழிச்சொல் எல்லாமே நீங்கும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு எந்த இடத்துலையுமே கூடி வரும். தாய் வழியிலையும் சரி, தாய் வழி உறவினர் வழியிலையும் சரி மதிப்பு மரியாதை கூடி வரும்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக உங்கள் மனசில் அழுத்திக்கிட்டு இருந்த பல விஷயம் மாறப்போகுது. தாழ்வு மனப்பான்மை விலகக்கூடிய நேரமாக இந்த தை மாத காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சில நல்ல தருணம் உங்களுக்கு கிடைக்கும். தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் குழம்புறதான் உங்களுக்கு பலவீனமாகவே அமைஞ்சிருது. தொடர்ந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்படுங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். அனுபவஸ்தருடைய ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. உங்கள் குழந்தைகளுடைய கல்வி ரீதியாக இந்த நேரம் முயற்சி எல்லாமே சாதகமாகும். ஆனால் கல்வி ரீதியாக கொஞ்சம் செலவு ஏற்படலாம். குழந்தைகளுடைய நிலையிலுமே கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இன்ஃபெக்ஷன் பாதிப்பு மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால குழந்தைகளோட உடல்நிலையில் கவனமாக இருங்க. கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் இந்த நேரம் கொஞ்சம் மருந்து விஷயங்களை மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நீங்கள் உட்கொள்றது நல்லது. அதிக சுமையுள்ள பொருட்களை தூக்க வேண்டாம். அதே மாதிரி தூர தேச பயணம், தூரமாக பயணம் செய்கிறது எல்லாமே இந்த நேரத்தில் வேண்டாம். பூர்வீக சொத்து பிரச்சனை இந்த நேரம் வேகமாக செயல்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் நண்பர்களோட மனத்தாங்கல்ங்கிறது வந்து தான் போகும். பேச்சில் கடுமை காட்டாதீங்க, யோசிச்சு பேசுங்க. ரொம்ப நாளாக குலதெய்வ கோவிலுக்கு போகணுங்கிறது உங்களுடைய ஆசை. குடும்பத்தோடு நேர்த்தி கடன் செலுத்தணுங்கிறது ஆசை. அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே நல்ல மாற்றம் ஏற்படும். ரொம்ப நாளாகவே நல்ல தூக்கங்கிறது இருந்திருக்காது. இனி அதுவுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளில் முதல் மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கௌரவ பதவி தேடி வரும். உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். தொடர்ந்து இந்த நேரத்தில் பூர்வீக சொத்து பிரச்சனைங்கிறது இல்லாமல் இருக்காது. சொத்து வாங்குறப்பையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையை நீங்களாவே முன்னெடுத்து வைக்க வேண்டாம். கொஞ்சம் அலைச்சல் இந்த நேரம் இருக்கலாம். மனசுல ஏற்கனவே இனம் புரியாத கவலைங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்குது. தன்னம்பிக்கை மட்டும் குறையாம பார்த்துக்கோங்க. திடீர் செலவு அப்பப்போ வந்து போகலாம். தங்க நகைகளை இந்த நேரம் இரவல் கொடுக்குறதோ வாங்குறதோ வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கும். கிரக பிரவேசம் நடத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தந்தையோட ஏற்பட்டிருந்த மோதல் விலகும். அவங்க கிட்ட இருந்த நோய் பாதிப்பு இல்லாமல் விளங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்கள் ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு உண்டாகும். இது வரைக்கும் தொழிலில் ஏற்பட்ட இந்த தடை விலகுங்க. தொடர்ந்து முன்னேற்றம் இருக்கும். 6ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்துங்கிறது எப்படியாவது உழைப்பு கொடுத்துருவீங்க. அதனால கவனமாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நல்ல லாபம் பார்க்க முடியும். ரொம்ப முக்கியமாக யார்கிட்ட எதை பேசணும், எந்த இடத்துல எப்படி பேசணும், இடம் பொருள் ஏவல் உணர்ந்துக்கிறது நல்லது. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறத ஒரு அனுபவங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே இருக்குது. அதனால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். குறிப்பாக ஆண் பிள்ளைகளாக இருந்தால் இந்த மாசத்துல உங்களுக்கு சிறப்பான நேரம். நீ எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் கொஞ்சம் அக்கறை தேவைப்படும். அனுபவத்தோடு செய்யுங்க. சாணக்கியத்தனமாக செஞ்சீங்கன்னா அனுகூலமான பலன் கிடைக்கும். எதிரிகளை வெற்றி பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. இது வரைக்குமே ஒரு சின்ன சின்ன விபத்தாவது நீங்கள் வண்டி வாகனங்களை போகும்போது ஏற்பட்டிருக்கலாம். இனி அதில் எல்லாமே மாற்றம் ஏற்படும். ஆனால் தூர தேச பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னுமே நீங்கள் வண்டி வாகனங்களை இயக்கும் போது கவனமாக தான் இருந்துக்கணும். நிறைய கெட்ட பேர், நிறைய கெட்ட விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம் தான். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எதிர்பாலினத்தோரோட பழகிறப்ப கவனமாக இருங்க. இயல்பாகவே துலாம் ராசி அன்புகள் பொறுத்த வரைக்குமே இந்த எதிர்பாலினத்தவருங்கிறது உங்களை சுற்றியே தான் இருப்பாங்க. உங்களுக்கு 60 வயசு ஆனாலுமே சரி உங்களை சுற்றி ஒரு கூட்டம் ஜே ஜேன்னு எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த சூழ்நிலையை பொறுத்த வரைக்குமே எதிர்பாலினத்தவரோட பழகிறப்ப கவனமாக இருக்கணும். மகிழ்ச்சி ஒற்றுமைங்கிறது பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் குடும்ப நிலையில சிறப்பாக இருக்குது. வெறுப்பு விரோதம் இது எல்லாமே தாண்டி தான் நீங்கள் வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷங்கிறது கூடி வரும். ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிறாரு. இதனால நல்ல மாற்றம். வியாழனும் சுக்கிரனும் இந்த நேரம் பரிவர்த்தனை செய்யறது பொறுத்த வரைக்குமே சுக்கிர திசை நடக்கக்கூடியவங்களா இருந்தால் நிச்சயம் அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாழ திசை நடக்கக்கூடியவங்களுக்கும் ஆதாயம் தான். குருவும் சுக்கிரனும் இந்த நேரம் இணைஞ்சிருக்கிறது. பணம், தர்மம், நியாயம், நீதி, அறிவு, திறமை, ஆற்றல், உழைப்பு, அனுபவம், சந்தோஷம், வெற்றி எல்லா வகையிலும் கொண்டாட்டங்கிறது உங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வாய்ப்பு. செழிப்பான முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுங்க, கவனமாக செயல்படுங்க. இந்த காலம் உங்களுக்கு பொன்னான காலம். பெற்றவங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் இடையே நிறைய மறைமுக போட்டி, ஒரு எதிர்மறையான போக்கு தான் இருந்திருக்கும். இனி அது நீங்கும். விரும்பின வாழ்க்கை அமையும். மகரத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறது பெரிய லாபத்தை உங்களுக்கு உண்டாக்கி தரக்கூடிய நேரம். லாட்டரி, வாகனம், புதையல் யோகம் எல்லாமே அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் அதிர்ஷ்டம் கை கொடுக்குன்னு சொல்லலாம். கார் வாங்குறது, நகை வாங்குறது மாதிரியான விஷயத்தில் ஈடுபட போறீங்க. செல்வம், ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பூர்வீகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானம், சொத்து பிரிச்சிருக்கிறது, இந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு நிம்மதியினை வரக்கூடிய காலங்களை கொண்டு வந்து தரும். வழக்கு மாதிரியான விஷயம் கூட ஒரு நல்ல முடிவு கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்தில் குழந்தைகள் மூலமாகவும் நல்ல செய்தி கிடைக்கும். மனைவி, குடும்ப உறவு, சண்டை இது எல்லாமே விலகும். பிரிஞ்சவங்க சேர்றதும் இந்த நாட்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால எதிரி தொல்லைன்னு இல்லை.
கடனை எல்லாமே கட்டி முடிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பான மாதம். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு வழிபாடு செய்யுங்க. ரொம்ப முக்கியமாக குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் கடைபிடிச்சிட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாம். குலதெய்வம் சரியாக தெரியலனா கூட உங்களுடைய முன்னோர்களையும் சரி, பங்காளி வகைகளையும் சரி, அவங்கள கேட்டு சரியான குலதெய்வம் இதுதான் கேட்டு நீங்கள் வழிபாட தொடங்குனீங்கன்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாக்குறது உறுதின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் எந்த செயலை செய்ய தொடங்குறதா இருந்தாலும் குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே சூரியனுடைய நிலையாலே உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா வகையிலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறப்பான நேரம். மன தைரியத்தோடு செயல்படுங்க. கவலையோ மனசுல குழப்பமோ பதட்டமோ வேண்டாம். உடல்லையும் மனதிலையும் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை, உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். மற்றபடி பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. சொத்து தொடர்பான பிரச்சனையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கணும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.